ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து சவால் விட்டுடுறாங்க, இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸால் உன் பொண்டாட்டியை கடத்தி நான் இல்லாமல் பண்ண போகிறேன்னு. இதுக்கிட்ட எல்லாரும் பயப்படுறாங்க, அவள் ரொம்ப மோசமானவ, நீ கா தீபாவுக்கு ஃபோன் போட்டு பாருப்பா அப்படின்னதும் கார்த்தி தீபாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் தீபா தான் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதனால ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது. உடனே நம்ம மீனாட்சி வந்து மைத்திலிக்கு ஃபோன் போட்டு தீபா எங்கேயும் போகிறதா சொல்லிட்டு போனாலா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, நேற்று ஃபோன் பண்ணப்போ பூஜை சாமான் வாங்குறதுக்கு போகிறேன்னு சொன்னா, மற்றபடி எங்கே போயிருக்கான்னு தெரியல அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. கண்டிப்பாக தீபா பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா, ஸோ அத்தைக்காக பரிகாரம் பண்ணுறதுக்கு இங்கே எங்கேயாச்சும் கோவிலுக்கு தான் போயிருப்பா கார்த்தி அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. இந்த பக்கம் அருண் ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் போட்டு அங்கே வந்து தீபா இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் ஐஸ்வர்யா வந்து வேற மூடில் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க உங்களுக்காக காத்து கொண்டிருக்க, நீங்கள் வாங்க, வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், தீபா இல்லவே இல்லை அப்படின்னது. என்ன இவ ஒரு மார்க்கமாக பேசுகிறா, ஏய் தீபா இருக்காளா இல்லையா? இல்லைங்க அதான் சொல்கிறல்ல அப்படின்னதும் உடனே நம்ம அருண் வந்து இருடி உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து சந்தோஷப்படுறாங்க. அருணுக்கு வந்து செம காண்டாகுது. இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து அண்ணே அம்மாவை நீங்கள் கூடவே இருந்து பார்த்துக்கோங்க, அப்பா நீங்கள் வீட்டை போய் ரெஸ்ட் எடுங்க, அப்படி தீபா வீட்டுக்கு வந்தாலும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நானும் அண்ணனுங்களும் வெளியில் போய் தீபாவை தேடுறோம் அப்படின்னுட்டு கார்த்தி ஒரு பக்கமும் இங்கால அருண் ஆனந்த் ஒரு பக்கமும் தீபாவை தேடிட்டு இருக்காங்க. ஒரு டைம் வந்து மீனாட்சியை நம்ம ரியாவோட அடியாட்கள் கடத்துனாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு நம்ம கார்த்தி வராங்க. வார வழியில் வந்து பாண்டியனை பார்த்துட்றாங்க. அதாவது நம்ம ரம்யா ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தாங்க இல்லையா அந்த பாண்டியனை. ஸோ பாண்டியன் வந்து இப்படி சின்ன பிரச்சனையால் வேலையை விட்டுட்டாப்பா, உன் குடும்ப விஷயத்த கேள்விப்பட்ட, நீ தேடுறதுக்கு நானும் உதவியாக இருக்கா அப்படின்னுட்டு பாண்டியனும் கார்த்தி கூட தீபாவை தேட போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரியாவோட அடியாட்கள் மீனாட்சியை கடத்திருப்பாங்க. அந்த ரவுடிங்க கிட்ட வந்து ஒழுங்கு மரியாதையா ரியா வந்து சொன்னதை சொல்லுங்க, ரியா தீபாவை கடத்த சொன்னாங்களா அப்படின்னு கேட்டதும் சார் நீங்கள் அன்னைக்கு அடிச்ச அடி இன்னும் சரியாகலை, நாங்கள் கடத்தலை அப்படின்னதும் கார்த்தியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பாண்டியனை கூட்டிட்டு வேறு இடங்களுக்கு தேடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து தந்திரமா யோசிக்கிறாங்க, கார்த்தி கையில தீபா வடுறதுக்கு முன்னாடி நாம எப்படியாச்சும் தீபாவை கூட்டிட்டு போய் நம்ம நினைச்ச பரிகாரத்தை பண்ண வச்சு அவ கதையை முடிச்சிடணும், அப்போதான் இந்த வாட்டி எந்த கஷ்டமும் இல்லாம கார்த்தி எனக்கு கிடைப்பாரு அப்படின்னுட்டு கோவிலில் இருக்கிற ஒவ்வொருத்தங்க கிட்டேயும் தீபாவோட ஃபோட்டோவை காமிச்சு இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக ஒரு லேடி வந்து ஏம்மா நான் இந்த பொண்ணை இப்போதாம்மா பார்த்தேன், ஒரு சின்ன பொண்ணு சாமியார் மாதிரி இருந்தா அவ தான் தீபா அந்த பொண்ணோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறா அப்படின்னதும் ஏம்மா எங்கால போனாங்க அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. அவங்களும் வந்து கை காமிக்கிறாங்க.
இதுக்கிட்ட ரம்யா டென்ஷன் ஆகிட்டு உடனே தீபாவை தேடி போகிறாங்க. ஐயோ இவளுக்கு ஃபோன் போட்டு வர வைக்கலான்னு பார்த்தா கடைசி நாமளே முட்டாள்தனமாக ஃபோனை ஆஃப் பண்ண சொல்லிட்டுமே அப்படின்னு ரம்யா வந்து டென்ஷனில் தேடிட்டு இருக்காங்க. இதே டைம் அந்த கோவிலில் வந்து அந்த சாமியார் வந்து தீபாவோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா அங்கே இருக்கிற ஒரு லேடியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து, ஏமா இதே வழியால தான் இந்த பொண்ணு போனா ஒரு சாமியார் கூட பார்த்தீங்களா? ஆமாம்மா அந்த பொண்ணு கோவிலை தாண்டி போயிட்டாளே அப்படின்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. கண்டிப்பாக இங்கே எங்கேயா தான் போயிருப்பாங்க அப்படின்னு எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த சாமியார் வந்து, இங்கே பாரு, உன் அத்தை வந்து நல்லபடியாக உயிர் பழைக்கணும்னா நான் சொல்கிற வேண்டுதலை மட்டும் பண்ணு, யார் பேச்சையும் நீ கேட்க வேணாம், எந்த ஒரு பரிகாரமும் பண்ண வேணாம் அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா என்ன ஒரு சாமியார் இப்படி தண்ணியில மிதங்க சொல்லி பரிகாரம் சொன்னாரு. இங்க பாரு, நீ படிச்ச பொண்ணு மாதிரி இருக்க, யாராச்சும் இப்படி ஒரு பரிகாரம் பண்ணுவாங்களா என்ன? இங்க பாரு, கடவுள் வந்து இன்னொரு உயிரை எடுத்து தான் இன்னொரு உயிரை காப்பாத்துவாருன்னா அவருக்கு பேர் வந்து கடவுள் கிடையாது. அதனால நீ மனசார நான் சொல்ற வேண்டுதலை மட்டும் கடவுளுக்காக பண்ணு, கண்டிப்பா உன் அத்தை வந்து உயிரோட வருவாங்க அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா இங்க பாரு, எக்காரணத்தை கொண்டும் இந்த வேண்டுதல் பண்ணும்போது யார் கூப்பிட்டாலும் நீ யார் கூடயும் போகக்கூடாது அப்படின்னதும் உடனே நம்ம தீபா தீபாவும் சரின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம தீபாவுக்கிட்ட வந்து பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க. தீபா வந்து மிகப்பெரிய ஆழ்ந்த தியானத்தில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே வழியால் நம்ம ரம்யாவும் வந்துட்டுறாங்க. தீபா வந்து அந்த சாமியார் கூட இருக்கிறத பார்த்து ரம்யா வந்து செம டென்ஷன் ஆகி, தீபா என்ன பண்ணிட்டு இருக்க, எழுந்திரி அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆனால் சாமியார் தான் சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த வேண்டுதல் முடியும் வரைக்கும் நீ யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு. அதனால ரொம்ப தீவிரமாக பரிகாரத்தை பண்ணிட்டு இருப்பாங்க.